ஏறிய விலையில் தங்கம் விலை தற்பொழுது குறைய துவங்கியுள்ளது. இதனால் நகை பிரியர்கள் மற்றும் இல்லத்தரசிகள், முதலீட்டாளர்கள் பெரும் ஆறுதல் அடைந்திருக்கின்றனர். குறிப்பாக கடந்த ஒரு வார காலமாகவே நகையின் விலையானது தற்பொழுது ஏறுமுகமாகவே காணப்பட்டது. இந்நிலையில் இன்றைய தினம் சென்னையில் இருபத்தி ரெண்டு கேரட் தங்க ஆபரண தங்கத்தின் கிராமுக்கு தொள்ளாயிரத்தி ஐநூறு, சவரனுக்கு ஏழாயிரத்தி ஆறுநூறு சரிவை எட்டியிருக்கிறது. ஒரு கிராம் தங்கம் பதிமூணாயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பதுக்கு விற்பனை செய்யப்படுகிறது. இது இதையொட்டி தற்பொழுது ஒரு சவரன் தங்கத்தின் விலை ஒரு லட்சத்தி பதினோராயிரத்தி அறுநூறுக்கு விற்பனை ஆகிறது. இரு நாள்களில் தங்க விலை சரி அதாவது சரிவுக்கு ரூபாய் இருபதாயிரம் குறைந்திரு சவரனுக்கு ரூபாய் இருபதாயிரம் குறைந்திருக்கிறது. ஒரு கிராம் த வெள்ளியின் விலை முன்னூறு விற்பனை செய்யப்படுகிறது. அதாவது கடந்த ஒரு வார காலமாகவே இந்த தங்கத்தின் விலையானது ஏறுமுகமாக காணப்பட்டு வந்த நிலையில் தற்பொழுது இன்றைய தினம் சவரனுக்கு இரு இருபதாயிரம் குறைந்து காணப்படுவது நகைப்பிரியர்களுக்கு மத்தியில் பெரும் வரவேற்பை பெற்றிருக்கிறது. ஏனென்றால் ஒரே வாரத்தில் முப்ப முப்பதனாயிரம் ரூபாய் கீழ் அதாவது இந்த தங்கை விலையானது குறைய தொடங்கியிருக்கிறது. ஒரு லட்சத்தி முப்பத்தி ஐந்தாயிரம் ரூபாய்க்கு ஒரு சவரன் தங்கம் கடந்த வாரம் விற்கப்பட்டு வந்த நிலையில் தற்பொழுது இருபதாயிரம் குறைந்து தற்போது ஒரு லட்சத்தி பதினோராயிரத்தி அறுநூறுக்கு தங்கம் விற்க விற்பனை செய்யப்படுவது குறிப்பிடத்தக்கது.